பண்ணியிருக்காங்க. உயிரோடு நிப்பாட்டி வச்சு முதுகு தோல்லேருந்து உடம்புல எல்லா தோலையுமே வந்து உரிச்சிருக்காங்க. உரித்ததோடு மட்டும் இல்லாமல் உயிரோடு நிப்பாட்டி வச்சு தோலை உரித்து அதில் வந்து உப்பு தடவுறாங்க. மன்னரோட ரெண்டு கண்களையும் பிடுங்க சொல்கிறாங்க. அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannanvoice சப்ஸ்கிரைப் பண்ணலாம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொளி நம்ம தொடர்ந்து வரலாற்றில் மன்னர்களோட பல வரலாறு போர்களை பற்றி நம்ம காணொலிகள் தொடர்ந்து போட்டுக்கிட்டு வரோம். ஸோ நம்மளுக்கு வந்து இந்த மாதிரியான காணொலிகள் நம்ம பேசுகிறத விட அது ஒரு திரைப்படமாக பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நம்ம பேசின நம்ம படித்த வரலாறு வந்து திரையில் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நேரில் அந்த மன்னர் காலத்துக்கு நம்மளே போனது மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ் கிடைக்கும். ஸோ அப்படி தமிழில் மன்னர்களோட வரலாறை பார்க்கும்போது எந்த படம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் அந்த வாழ்க்கை வரலாறு வந்து படமாக வந்திருந்துச்சு. ஆனாலும் சமீபத்தில் தமிழ் மன்னர்கள் எத்தனையோ மன்னர்களோட வரலாறு வந்து இன்னும் திரைப்படமாக்காமலே இருக்குது. மருதுபாண்டியர் எடுத்துக்கிட்டாலும் சரி, பூலித்தேவர் எடுத்துக்கிட்டாலும் சரி, கயத்தார் போர் வரலாறு இருந்தாலும் சரி, எத்தனையோ வரலாறுகள் வந்து இன்னும் திரைப்படமாக்காமல் இருக்குது. பாண்டியர்களோட வரலாறுல மதுரை மீட்ட சுந்தர பாண்டியன் அப்படின்னு எம்ஜிஆர் படம் பண்ணியிருந்தார். ஸோ அதுவுமே இன்னும் ஆழமாக எடுக்கப்படலை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த படம் வந்து மிக சிறந்த படம், அதை வாய்ப்புள்ளவங்க பாருங்கள். இப்போ சமீபத்தில் ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த மன்னரை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா chatrapathisivaji, sivaji அவர்களோட மகன் சாம்பாஜி அப்படிங்கிறவர், அவருடைய வாழ் சத்ரபதி சாம்பாஜி அப்படிங்கிறவரோட வாழ்க்கை வரலாறு இது வந்து இப்போ திரைப்படமாக வந்திருக்கு. இவரோட வாழ்க்கை வரலாறு நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா மிக இவரோட இறுதி காலம் இவர் எவ்வளவு சித்திரவதையை அனுபவிச்சிருக்காரு, சித்திரவதை சித்திரவதை செய்யப்பட்டு இவர் கொல்லப்பட்டிருக்காரு அப்படிங்கிறத இந்த படத்தில் காட்டியிருக்காங்க. அவரோட வரலாறு படிக்கும்போதுமே எனக்கு வந்து இவ்வளவு சித்திரவதைகளை வந்து நம்மளுடைய மன்னர்களை வந்து அனுபவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது அவ்வளவு வருத்தமாக இருக்கும் அவரோட வாழ்க்கை வரலாறு படிக்கும்போது. தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் நம்முடைய மன்னர்களும் பூலித்தேவராக இருந்தாலும் சரி, நம்முடைய மருதுபாண்டிய சகோதரராக இருந்தாலும் சரி, வேங்கன் பெரியுடைய தேவராக இருந்தாலும் சரி, ஆங்கிலேயர் காலத்தில் அதிகமான கொடுமைகளை அனுபவிச்சிருந்தாங்க. அவரோட ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து கும்பினியர்களை எதிர்த்து எப்படி மிகப்பெரிய கொடுமைகளை மன்னர்கள் சந்தித்தார்களோ அதே மாதிரி தான் முகலாயர் ஆட்சி காலத்தில் வட இந்தியாவில் முகலாயர்களோட படையெடுப்புனால அவங்க வந்து மிகப்பெரிய கொடுமைகளை இந்திய மன்னர்கள் வந்து கொடுமைகளை சந்திச்சிருந்தாங்க. அதில் முக்கியமானவர் பார்த்திங்கன்னா எதிர்த்துன்னு சண்டை போட்ட chatrapathisivaji, அவரோட மகன் தான் இந்த சாம்பாஜி. இந்த சாம்பாஜிங்கிற மன்னரோட வாழ்க்கை வரலாறு தான் இப்போ படமாக எடுத்திருக்காங்க சாவோ அப்படிங்கிற பேரில். இந்த படத்தில் இந்த சாவோ அப்படின்னா பார்த்திங்கன்னா சிங்கத்தின் குட்டி, சிங்கக்குட்டி அப்படிங்கிறது அந்த படத்தோட பேர்.
இவரோட இறுதி காலத்தில் இந்த மன்னர் வந்து கைது செய்யப்படுறார். இந்த சாம்பாஜி அப்படிங்கிற மன்னர் வந்து அவுரங்கசீப்பால், முகலாய மன்னரான அவுரங்கசீப் கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூற்றி எண்பதில் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பதில் வந்து chatrapathisivaji அவர்கள் ஏப்ரல் மூன்றாம் தேதி அவர் வந்து இறக்காரு. அதன் பிறகு தான் இந்த மன்னர் வந்து அவரோட மன்னன் அவரோட மகன் ஆட்சிக்கு வராரு, இந்த சாம்பாஜி அப்படிங்கிறவர். இவர் வந்து முகலாயர்களை எதிர்த்து பல இடங்களில் பல போர் செஞ்சிருக்காரு. அதன் பிறகு வந்து இவர் கைது செய்யப்படுறார் அவுரங்கசீப்பால். அவுரங்கசீப்பிட்ட இருந்தது மிகப்பெரிய படை, குதிரைப்படை, எல்லாமே மிகப்பெரிய படை. ஸோ அவர் வந்து இந்த சம்பாஜி அப்படிங்கிற மன்னரை வந்து கைது பண்ணுறாரு. கைது பண்ணி அவர் நடத்தின கொடுமைகள் தான் வந்து வரலாற்றில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்றைய அன்றைய முகலாய எழுத்தாளர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள் அதை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. சாம்பாஜியை கைது பண்ண அவுரங்கசீப் பார்த்திங்கன்னா அவரை குதிரை மேலே ஒரு கோமாளி மாதிரி, ஒரு மிகப்பெரிய மன்னர், மிகப்பெரிய மன்னரோட இளவரசர் வேற, இப்படியெல்லாம் இருந்த ஒரு மன்னரை வந்து ஒரு கோமாளி மாதிரி ஆடை அணிவிச்சு ஒட்டகத்துக்கு மேலே, ஒரு வயது முதிர்ந்த ஒரு ஒட்டகம், மிகவும் வாடிய ஒரு ஒட்டகத்தின் மேலே அவர் ஏற்றி கூட்டு வந்திருக்காரு. கை இரண்டும் கட்டப்பட்டு, ஒரு கட்டையில் கை இரண்டும் கட்டப்பட்டு ரெண்டு பக்கமும் வந்து பார்க்க முடியாத அளவுக்கு அவ்வளவு சித்திரவதைகளை வந்து பண்ணியிருக்காரு இந்த அவுரங்கசீப் அப்படிங்கிற மன்னர் வந்து இந்த சம்பாஜி அப்படிங்கிற சிவாஜியோட மகனுக்கு. கைது பண்ணது மட்டும் இல்லாமல் உயிரோட சம்பாஜி மன்னரை உயிரோடு நிப்பாட்டி வச்சு அவரோட தோலை வந்து உரிச்சிருக்காங்க. உயிரோடு நிப்பாட்டி வச்சு. இது வந்து இந்த சாவோ அப்படிங்கிற இந்த பட சாவோ அப்படிங்கிற படத்தில் வந்து அப்படியே காட்சி பண்ணியிருக்காங்க. உயிரோடு நிப்பாட்டி வச்சு முதுகு தோல்லேருந்து உடம்புல எல்லா தோலையுமே வந்து உரிச்சிருக்காங்க. உரித்ததோடு மட்டும் இல்லாமல் உயிரோடு நிப்பாட்டி வச்சு தோலை உரித்து அதில் வந்து உப்பு தடவுறாங்க. எவ்வளோ பெரிய கொடுமை வந்து ஒரு மன்னருக்கு நிகழ்ந்திருக்குன்னு பாருங்கள். இப்படி ஒரு கொடுமையை அனுபவிச்சுட்டு அந்த மன்னர்கிட்ட வந்து கேட்குறாங்க, இங்கே வந்து மதம் மாறணும், மதம் மாறினா விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்து அந்த சம்பாஜி மன்னர் சொன்னதும் வந்து வரலாற்றில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர் சொல்லியிருக்காரு, உன் மகளை நீ எனக்கு கொடுத்தாலும் சரி நான் வந்து மதம் மாற மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த மாதிரியான மிகப்பெரிய கொடுமையை வந்து சம்பாஜி மன்னருக்கு வந்து அனுபவிச்சிருக்காரு. ஸோ அதற்கு அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவுரங்கசீப் அதற்கப்புறமும் அவருக்கு வந்து ஆத்திரம் அடங்காமல் இந்த சம்பாஜியோட மன்னரோட ரெண்டு கண்களையும் பிடுங்க சொல்கிறாங்க. chatrapathisivaji அவர்களோட மகன் உயிரோடு நிப்பாட்டி வச்சு தோலை உரிக்கப்பட்டு பிறகு கண்கள் வந்து பிடுங்கப்படுது. அதன் பிறகு அவருடைய ஒவ்வொரு உறுப்புகளாக வந்து வெட்டி எடுக்கப்படுகிறது. இறுதியாக அவரோட தலையை வந்து வெட்டி எடுக்கிறாங்க. இறுதி காலத்தில் ஒரு மன்னர் இவ்வளோ பெரிய கொடுமைகளை ஒரு இந்திய மன்னர் வந்து அனுபவிச்சிருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது அது வரலாற்றில் வந்து இது வந்து மிகப்பெரிய ஒரு கொடுமையான சம்பவம். அது வந்து இன்றைக்கி சினிமாவாக வந்து எடுத்திருக்காங்க. ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து சாவோ அப்படிங்கிற அந்த படத்தை வந்து ரெண்டாயிரத்தி இந்த வருடம் வெளியாகிருக்கு. ஸோ அந்த படத்தை வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து பாருங்கள்.
ஒரு அந்த படத்தில் பார்த்திங்கன்னா ஆரம்ப படம் ஓப்பனிங்லேயே வந்து சிவாஜியோட வரலாறு சொல்கிறாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவுரங்கசீப்போட கோட்டை, அவரோட அரண்மனையை காட்டுறாங்க, அவுரங்கசீப்பை காட்டுறாங்க. அந்த அவுரங்கசீப்போட கோட்டையில் வந்து சாவோ அப்படிங்கிற அந்த சாம்பாஜி மன்னர் வந்து உள்ளே இறங்கி அடிக்கிற அந்த போர்க்காட்சிகள்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த படத்தை பார்த்தவங்க பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த படத்தை பற்றி அந்த போர்க்கள காட்சிகள்லாம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இந்த படத்தை வந்து இன்னும் உங்களுக்கு இந்த படத்தை பற்றிய தகவல் சொல்லணும் அப்படின்னா நம்ம அடுத்த காணொலியிலையும் வந்து இந்த மன்னர் சாம்பாஜி மன்னரோட வரலாறு நம்ம பதிவு பண்ணுவோம். இந்த சாம்பாஜி நம்ம இன்றைக்கி சரியாக சாப்பிட்றோம்ல சாம்பார், இந்த சாம்பாருக்குமே வந்து சாம்பாஜி மன்னரோட பேர் தான் அப்படின்னு ஒரு வரலாற்றில் ஒரு தகவல் வந்து இருக்குது. ஏன்னா அந்த பருப்பு குழம்பு தான் வந்து அவர் வந்து வித்தியாசமாக சமைச்சு சாப்பிட்டதாகவும், ஸோ அவர் சமைச்சு சாப்பிட்டதுனால தான் அந்த வந்து சாம்பார் அப்படிங்கிற பேர் வந்ததாகவும் வந்து வரலாற்றில் சில குறிப்புகள் இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. ஸோ ஆனால் இந்த சாம்பாஜி அப்படிங்கிற அந்த மன்னருக்கு நடந்த அந்த கொடுமைகள் வந்து மிகவும் கொடுமையானது. அதை காட்சியாக நீங்கள் பார்க்கணுன்னா சாவோ அப்படிங்கிற படத்தில் தான் நீங்கள் பார்க்கணும். ஸோ நன்றி. மீண்டும் ஒரு காணொலி உங்கள் நான் சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.